அது கட்டுக்கு அடங்க மாட்டவாள குருநாத சாமி நீ. குடிங்க. பாலகுருநாத சாமி நீ எங்க எந்த எல்லையிலிருந்து வந்தப்பா? எந்த வாசலுக்கு எந்த குடவரையை காக்க வந்த? எங்க இருந்து வந்த நீ? கண்ணிச்சு வந்து கடும் கோபமாயி மேலு சடைச்சு வேற உருவமானண்டு ஆதி மூணு தரமரமும் பாட்டங்கால அந்த வட வடநாடு விட்டு ஆதியில் அணி கன்னியாம்பட்டி நாடு காக்க வந்தான. அழகு அழகு. ஏன் சாமி எங்க இருந்து நீங்க வந்தீங்க? எந்த நாடுன்னு தெரியும்ல? எங்க இருந்து நீ வெளியேறி வந்து இந்த மண்ணில் உட்கார்ந்த நீ ஆதிக்கிழமை உட்கார்ந்தது? வடக்க வடநாடு ஆதிக்கிழமை நாக்கியார் வம்சம் வெளியேறி அந்த காவேரி ரங்கநாத சாமி ஸ்ரீரங்கம் இல்லையா ஆந்திரா நாடு கன்னியாகுமரி நாடு. கோவிந்தா ஹரி. அப்படி அழகு. பாலகுருநாதே எந்த வம்சத்துல போய் உட்கார்ந்துருக்க? எந்த வம்சம்? கன்னியம்பட்டி வம்சம். என்னப்பா கன்னியம்பட்டி வம்சம்? கன்னியம்பட்டி வம்சத்துல நீ இப்ப எந்த வாசல்ல வந்து இங்க இருக்க? பெத்தியா வாசல்ல இருக்க. என்னையா கன்னியம்பட்டி நாடு விட்டு பெத்தியா வாசல்ல இருக்க. உனக்கு என்ன உன் கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி யாரு இருக்காங்களா?
அண்ணன் பெத்தையன்ப்பா,
பெத்தையா. அப்புறம்
தங்கச்சி பாப்பாத்திப்பா,
பாப்பாத்தி. அப்புறம்
என் காவக்கார சாமி 7 சாமி இருக்கப்பா.
அப்படி சொல்லிவா. ஏழு தெய்வம். இப்ப பேரு?
மூத்தவன் 18 முடியும்,
ம்
பாக்கி பூராமே என் காவக்கார சாமி.
சரி. உனக்கு என்ன எங்க சாமிக்கு அடையாளம் இருக்க தெரியணும்ல, நீ விளையாடி வரணும்ல. நீ அப்படி எல்லாம் வந்தாச்சு. ஒரு கணக்கு. அந்த பாலகுருநாதன் வலது கை செம்பரம்பா ஆதியில உதுரா உத்ரா சக்காயி வாசி வடந்த மலை போலமா காய்க்கு மலை ஊசி வடந்த மலை உத்ரா சங்காய்க்கு மலை ஒரு சாமம் போய் வரிச்சாம வேலை பல ஒரு நாள் உனக்கு உச்சி பூசகாவ. என்ன கையில எடுத்து நீ விளையாடி வரணும்ல, முடிச்சு பாரு.
மாலை உத்திராசம்.
என்னையா பெரிய ஆளு யாரும் இருக்கீங்களா இல்லையா?
எழுதிக்கடா. என்ன சொல்லு சாமி.
உத்ராசக்காயி பாலகுருநாதனுக்கு
எழுதிக்க பாண்டியா, எழுதுற நோட்டில்.
அதான் ஆமா மாலை அப்புறம் ஏற்று பார்க்கணும்.
நீங்க எதுவும் சொல்லாதீங்க, பெரியவங்க
கையில என்ன இருங்க
இல்ல சொல்லட்டுமா, அப்புறம் கேட்கலாம்.
நைனா பொறு நைனா, இப்போ எழுதி கொடுத்து
இருசாமி எழுதி கொடுத்துருக்கு.
சொல்றாரு பாருங்க.
ம்
பிரம்பு பிரம்பு அது மாலை உத்திராட்ச மாலை.
சரி சரி.
உத்திராச மாலை வாழ ஒரு
இடையில நீ
உத்திராச மாலை கிடையாது,
அப்புறம்
வேற கரும்பு.
அவருக்கு சரி. அந்த கையில செம்பரம்பு
உத்தராசம்
பாலகுருநாத சாமிக்கு கையில செம்பரம்பு கனத்த
கிடையாதுல்ல, மதத்தை சும்மா மாட்டிக்கிறீங்க.
பரம்பு மட்டும்தான் அவருக்கு.
பெருவிளம்பு
வேற இருக்கு, வாழவூர்நாதனுக்கு வேற இருக்கு.
அதில அந்த காஞ்சிபுரத்தை விட்டு வெளியேறி ஆதி எங்க வாழ குருநாதன் அக்னி
அது என்னது?
அது வந்து பரம்பு
வேற பொருள் ஒன்று இருக்கு.
வீரருத்ரசாமி
மட்டும்தான், அது சொல்லணும்ல.
அந்த பொருள் பெரம்பு வந்து எல்லாத்துக்கும் உண்டு.
18ஆம் படி கருப்பேன் 21 பேருங்க 61 சேனையரு
வாழ ஒரு பெரம்பு உண்டு, வேற பொருள் இருக்கு.
பாப்பாஜி.
அதுதான் கேட்க.
சாமி அண்ணா ஆட்டுனா நீங்க கண்ணை முடிச்சு ஒரே மனுஷன் சாமி கும்பிடுங்க.
வாழ
நீங்க வேடிக்கை பார்க்காதீங்க.
வந்துச்சுன்னா வந்துரும்.
ஆமா
அடுத்த பொருள் அதே மெயினான பொருள். வாழ ஒரு அதுவே மெயினான பொருள்.
பாத்துட்டு இருப்பானா?
சொல்லு.
கால் சரி, அடுத்து
இடுப்பு சலங்கை.
ரைட்டு சொல்லு.
ரைட்.
இன்னொன்று
இன்னொன்று
நல்லா சொல்லி ஆமா.
மைக்கவே எடுத்துங்க பையன். சொல்லுவாரு சொல்லுவாரு சொல்லுவாரு.
சொல்லு.
தலையில கீழே.
ரைட்.
அப்படியே கமெண்ட்
இப்ப பாலகுருநாத சாமி ஐயா, பாலகுருநாத சாமி இப்ப வீரம்மா கோயில் பூசாலிட்ட சொல்லிட்டு உன்னுடைய கிரீடம் இடுப்பு கச்ச காலிச்சலங்கையோட எனக்கு செம்பரம்போட வெளியேறுவேன்னு சொல்லிட்டு அப்படியே சுத்தி வந்து உன்னுடைய பவரோட
சொல்லிட்டேன். என் பிள்ளைகளை அடுத்து வாழ ஒரு நாளை யாரை அடுத்து இறக்கும் அத நீதான் கூப்பிடணும்.
கூப்பிடுவாரு
எங்க அண்ணனை கூப்பிடுவேன்ப்பா, எங்க அண்ணனை கூப்பிடுவேன், கூப்பிடுவேன்.
நீ கூப்பிடுவ.
கூப்பிடுவாரு.
கூப்பிடு.
ஆடுறத காமிக்க ரவுட சுத்துவா. அப்படி பாலகுருநாதா கோவிந்தா.
சேத்தை.
ஐயா சொல்ற வாக்கியம் தான் சேர்த்தானே.
தண்ணி
வாக்கியம் சேர்த்தேன்.
மெதுவா மெதுவா.
நீ
அதுக்கு வாழ ஒரு நாளுக்கு முதல் உறந்த யாரு?
கூட பிறந்த
நம்ம சொல்லாத அதுக்கு உறந்த யாரு?
இல்லையா சொல்ல போறாருல, அவர் எடுத்து கூப்பிடுவாரு.
கூடுவாருல
இன்னாரும் இருக்கா என் கூட பிறந்தவங்க, நான் கூப்பிட்டு கரம்பிட்டு கூப்பிடுவாரு.
அவர் கூப்பிடணும். அது அவர்தான் வைக்கணும், நம்ம சொல்லக்கூடாது.
அவன் கூட இருவர்
உன் கூட வாரது யாரு? அதை நீ வச்சு அழைச்சு வா.
கூட
அப்ப
எங்க அண்ணன் கூட என் தங்கச்சி, மூணாவது நானு, என் காலக்கார சாமியார் கூட வரேன்.
அழைச்சு வா. அழைச்சு வா.
வாங்க.
பெத்தனே பெத்தையா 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 பெத்தனசாமி 21 தெய்வத்துக்கும் பெரிய பெத்தனே, எங்க இருக்க நீ? ஆதியில அந்த கன்னியாகுமரி நாடு விட்டு வடக்க வடநாடு விட்டு வந்த எங்க ஓடுப்பா? இருக்கியா இல்லையா? கேட்டு பாரு தங்கச்சிய பாப்பாத்திய வந்துருச்சு பாரு. ஆதியில இந்த பெத்தனா சாமி எங்க பெத்தையாவா காணமுண்டு, அண்ணனை காணமுண்டு, வாழா குருநாத அழைக்கிறது தெரியுதா தெரியலையா? ஆதி கிழமை மேல நீ இருந்து வாரா. கோலம் முடியருவா, கோலம் போட்டா வீச்சருவா, சந்தன புடியருவா, 18ஆம் மணி கருப்பனுக்கு சாணம் வச்ச வீச்சருவா. அந்த அழகு மலை கோட்டையை விட்டு கருப்பேணி ஐயனுக்கு முன்னோடியா நின்று திரும்பாத கருவாலிய பாம்பு. யார் சாமி நீ? விளையாண்டு வந்துட்டீங்களா? வந்துடணும்.
சொல்லியா யாரு?
யாரு?
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தா.
மலை காவக்காரு.
அழகுமலைக்கு ஈரேழு லோகமும் காவதேன். உன்னுடைய பேரு அச்சரம் தெரியணும்ல.
18ஆம் படி கருப்பன்.
18ஆம் மணிக்கா இருப்பேன். யாருடைய வம்சத்தை காக்க வந்த? எத்தனையோ வம்சங்கள்லாம் இருக்குல்ல. அழகு கன்னியாகுமரி வம்சம்
கன்னியாகுமரி வம்சத்துல காக்க வந்துட்ட. உன்னுடைய கன்னியாகுமரி வம்சத்துல உன்னுடைய அடையாளம்
சொல்லுவார்ல.
கருங்காலி கம்பு.
ம்.
சாட்டை.
சரி.
அழகு.
நச்ச.
சரியா.
சலங்க.
சரி.
நான் வேட்டைக்கு போகும்போது
ஆமாப்பா.
ஆணி பாதம்.
ரைட்டு.
ஏய்
கருப்பா
ரவுண்ட் வைக்க மாட்டியா?
ம்.
ஆ, நாளைக்கு வச்சுக்கிறேன்.
அது என்ன வச்சாலும் பேச மாட்டேங்குது.
பேசாத பம்பு என்ன கேட்டுனாங்க?
அவளுக்கு வெட்டி கூட வரும்போது
பேசுற பம்பு என்ன கேட்டுனாங்க? அது எங்கிட்ட இருக்கிற மூன்றரை நாள் தயாரிக்குது உலகத்துல.
தீ பந்தம் ஏந்தி
அது சொல்லாமா? அம்பைக்கு தெரியுமா?
பிள்ளைங்களை
அழகு.
அதாவது எட்டே இது உடம்பு தான்.
சரி, சந்தோஷம்.
ஆசிட் ஊற்றினா
ஐயா, எல்லாத்துக்கும் சம்மதமா?
சோப்பு போட்டால் நல்லா இருக்கும். ஆசிட் ஊற்றினா வெளியே
பாதகரோட கட்ட ஓட்டு என் கருவலை பொட்டி வரும்போது நான் கூட வருவேன் அருவாளோட கருப்பாய் கருப்ப.
எது தம்பி வைக்கல.
சரின்னு சொல்லுங்க.
வச்சுன்னு.
சரின்னு சொல்லாதீங்க. சரி சரி.
5 சுத்து கம்மியாக இருக்குது.
இப்ப
அது எந்த
ஏயா இதனுடைய முடிவு, இவங்களுடைய
வச்சா புரியுது.
3 3
முடிவு இப்ப சொல்லியாச்சு. சொன்ன
சொல்லிட்டாப்புல அவங்க கணத்துல கீழே வர்றாரு சொல்லிட்டாரு.
அது எப்படி வைக்கிறான் ரைட்டு.
இந்த தீப்பந்த புத்தன்மை இறக்கணும்னு சொன்னா அவருக்கு அடையாளம் இருக்கு.
மூணே வைத்தாங்க. 3 3
அவர் என்ன கொண்டு போகணும், அதை கொண்டு போனாக்கா அவரை இறக்க முடியும். அதை நீ சொல்லு. இப்ப என்ன சொன்ன?
3,60,000 செலவு பண்ணிடுறேன்.
அக்னி பந்தம்.
3,60,000 செலவு பண்ணிடுறேன்.
உன் சாட்டை எங்கே கொண்டு போய்
நம்ம 3,60,000 செலவு பண்ணிடுறேன். எதுக்கு? நம்ம பம்பைக்கு. எதுக்கு? பம்பைக்கு எத்தனை கேட்டு கேட்டு பேசு பேச சொல்லுறா. பேசு பேசு.
சரிங்க, நீங்க டக்கு டக்கு டக்குன்னு
காட்டும்போது மெதுவாக கால்.
அக்னி.
நந்தானார் வீட்டில் சொந்த மகனாக பிறந்து காட்சி அளிக்க வந்த அந்த கண்ணனுடைய பொடியான் கருப்பாயா உனக்கு சந்தன கதவு மல்லியப்பு மலை மாறி விளையாட பிச்சி பூ மலை எல்லாம் கருப்பாயாவுக்கு பின்னி விளையாட கோட்டை தலவாச அந்த கோட்டை தலவாச 18ஆம் படி கருப்பன் கொத்தாளம் நீ வதனா. குணமே தெரியாம கருப்பாயா உன்னை கொண்டாடிக்க முடியாம அருமா தெரியாம கருப்பாயா உன்னை ஆதரிக்க முடியாம கன்னியாமிட்டி நாடு விட்டு எறும்பார் வெட்டி மந்த எல்லையும் ஊண்டி இந்த குறவுடி கிணத்தடியா சங்கால் நாய்க்கார் வாசல் அணி ஆதி கிழமை உட்கார்ந்த மூணு முறை நம்ம முப்பாட்டே கால.
அம்மா தாய்மாரு கையெடுத்து கும்பிடுங்க, கையெடுத்து கும்பிடுங்க, கூப்பிடுங்க.
அதான் கன்னியாமிட்டி நாட்டு விட்டு ஆதியில் அந்த குறவுடி மந்தல் நெறிஞ்சு வந்து குடியிருந்தீ இல்லையாப்பா. அந்த சாமி எங்க பெத்தையா வெளியேறி டக்குன்னு நீ கருப்புசாமி வெளியேறி கூப்பிடு, கூட பிறந்த அண்ணன் தம்பியா அடியப்பா
எப்படி சின்ன வயசுல கட்டுப்பட்டு வெளியே வந்தியோ, வந்து உன் என்ன எந்த இடத்துல உட்கார்ந்தியோ, இப்ப எந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கியோ, அதே மாதிரி காத்து கொடுப்போம். நீ வந்து உட்கார்ந்த இடத்துல உனக்கு யாரு துணை? அந்த துணை இருந்தாலே உன் பிள்ளைகளை கூட காக்க முடியும். அதையும் சொல்லி
டக்குன்னு வெளியேறணும், நேரமா கூடாது.
உன்னுடைய வாசம் உன்னுடைய பலன் கூடி அது வீசி உன் பிள்ளைகள் பூரா அந்த சங்கிலி எப்படி பின்னுதோ.
நீ யார் சாமி?
நான் பாண்டிப்பா மதுரை.
அடே சரி.
ஏய், நான் வந்து என்ன இப்பத்தானே கூப்பிட்டீங்க?
ஒரு அவசரப்படாத
ஆமா.
பாண்டி, பாண்டி, நீ பாண்டின்னு சொல்லிட்ட.
என்னைய நான் மக்களுக்கு.
சாமி மக்களை காக்கவனே பாண்டி.
கட் பண்ணி எடுப்பீங்க, லைவ் எடுக்கிறியா?
ஆ வீடியோ தான் ஃபுல்லா.
இந்த எல்லையில பாண்டிக்கு.
கட் பண்ணி எடு. கக்கா.